அண்ணே, ரெண்டு கிலோ நெய் கொடுங்க.
இந்த உலகத்தோட சொர்க்கம்னு இந்த விஜயநகரத்தை சொல்லலாம், தப்பே இல்ல. இங்க பாரு, எவ்வளவு பெரிய பெரிய மரம் இருக்கு. அதுவும் தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் ஆன மரம். ஐயோ, எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு. ஐயோ, அங்க பாரு, பாலே ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு கிண்ணத்தை எடுத்து பாலை குடிக்க போறேன். ஆ, பால் நிறைய எடுத்துட்டேன், முழுசா குடிச்சிட்டேன்.
ஐயோ கடவுளே, இந்த பைத்தியக்காரனோட தொல்லை தாங்க முடியல. எல்லாரையும் இவன மாதிரியே மாத்திக்கிட்டு இருக்கானே.
கிண்ணத்தால பாலை எடுத்து ஆசை தீர குடிக்க போறேன். நல்லா குடிக்க போறேன். பால்னா இதான் பாலு, நல்லா ருசியா இருக்கு.
ஏ ஷேக் சில்லி அவர்களே,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ திரும்ப திரும்ப என் கனவை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்க. நான் சந்தோஷமா அந்த பால் ஓடுற ஆத்துல படகு சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கையில துடுப்பு போட்டுக்கிட்டு இன்னொரு கையில பால் எடுத்து குடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எல்லாத்தையும் நீ இப்ப வந்து கெடுத்துட்ட. உன்னோட கதையெல்லாம் டெல்லி, ஆக்ரா எல்லா ஊர்லயும் பிரபலம் தான் சரி. ஆனா அதுக்காக எல்லாம் நீ வந்து என் கனவை கலைக்கிறதெல்லாம் சரியில்லை.
பண்டித ராமகிருஷ்ணா அவர்களே, ஷேக் சில்லி அவர்கள் என்ன செஞ்சாலும் அது எங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் தருது. அவரை அவர் போக்கிலே விடுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அவர் பாட்டுக்கு பகல் கனவு கண்டுகிட்டு சந்தோஷமா இருக்காரு. அப்படியே இருக்க விடுங்களேன், என்ன சொல்றீங்க?
அது மட்டும் இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணர் அவர்களே, இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் பகல் கனவு காண்றதுல அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வருது. அப்ப கனவு கண்டு சந்தோஷமா இருக்கிறதுல என்ன தப்பு? நீங்க ஏன் அவங்கள தொந்தரவு பண்றீங்க?
ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான் நண்பா.
ஒரு நாள் கனவுல இருந்து எழுந்துதானே ஆகணும். ஒரு சில கனவுகளை மட்டும்தான் நம்மளால நடைமுறையில நிறைவேற்றி காட்ட முடியும். என்ன மன்னிக்கணும் ஷேக் சில்லி அவர்களே, விஜயநகர மக்களுடைய கடமையை செய்ய விடாம அவங்கள திசை திருப்புறீங்க.
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் இவங்களுக்கெல்லாம் புதுவிதமான வாழ்க்கைய வாழ கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வாழ்றதே சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான். நம்ம வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழ்றதுன்னு கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படி இந்த பகல் கனவு கண்டா?
அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா பகல் கனவு காண்றதுல என்ன தப்பு?
ஆனா யதார்த்த வாழ்க்கையில
யதார்த்தமா? யதார்த்தம்னா என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா? கடினமா உழைக்கணும் அதானே? ஒருத்தரால கனவுல மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
ஷேக் சில்லி, கடமை செய்யறதை விட வேற என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்? ஒரு சின்ன பறவை கூட முட்டையிடுறதுக்கு அதோடைய கூட்டை கஷ்டப்பட்டு தான் கட்டுது. சின்ன சின்னதா ஒவ்வொரு குச்சிகளா கொண்டு வந்துதான் அது கஷ்டப்பட்டு தன்னோட கூட்டை கட்டி முடிக்குது. வாழ்க்கையில தேவை இல்லாததுன்னு ஒண்ணுமே இல்ல.
அப்ப வாங்க,
எங்க வரணும்?
போட்டிக்கு வாங்க. ஒரு போட்டி வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம் நீங்க சொல்றது சரியா இல்ல நான் சொல்றது சரியான்னு. கடினமா உழைக்காமலேயே வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும்னு நான் காட்டுறேன்.
விஜயநகர மக்கள் கடுமையான உழைப்பாளிகள் ஷேக் சில்லி. நீங்க இதுல தோக்க தான் போறீங்க.
<laughs> இந்த போட்டியில நான் அதை பார்க்க தானே போறேன், யாரு தோக்க போறான்னு, நானா இல்ல நீயான்னு.
கண்டிப்பா உங்க இஷ்டப்படியே ஆகட்டும். நீங்க உங்க வாதத்தை ஆரம்பிங்க.
இல்ல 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் எதுக்காக வாதத்தை ஆரம்பிக்கணும்? அட வாதத்தை முதல்ல நீங்க ஆரம்பிங்க. நான் சந்தோஷமா கண்ணை மூடிக்கிட்டே இந்த வாதத்துல உங்களை தோக்கடிக்க போறேன். இங்க இருக்க யாராவது என் கூட சந்தோஷமா என் கனவுல கலந்துக்கணும்னா நீங்க கண்டிப்பா கலந்துக்கலாம்.
ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம சந்தோஷமா இருக்க முடியும்னா அந்த சந்தோஷத்தை அடையறதுல என்ன தப்பு?
சரியா சொன்னீங்க ஐயா. இதுல என்ன தவறு இருக்கு? கனவுலகத்துல வாழ எந்த உழைப்பையும் போட தேவையில்ல.
ஷேக் சில்லி சொல்றத மொத்த விஜயநகரமும் ஒத்துக்கிறாங்க. ஏதாவது பண்ணு ராமா, மறந்துடாத. இன்னும் மூணு நாள்ல இந்த விஜயநகரத்திலேயே ரொம்ப நேர்மையான ஆளை நீ கண்டுபிடிக்கணும்.
பண்டித ராமகிருஷ்ண அவர்களே, உங்களோட நெய்.
ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்ல.
நான் சொல்ற உண்மைய உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. கனவு உலகத்துல வாழ்றதுல எந்த தப்பும் இல்ல. சந்தோஷமா இருங்க எல்லா நாளும். அப்படி கிடைக்கலனா தூங்குங்க. எங்க வா. ஏய் நில்லு. ஆ அப்பா. சரி, ஒண்ணு சொல்லுங்க, இந்த ஊரிலேயே பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு அப்புறம் யாரு பெரிய ஞானி? அறிவாளி யாரு? எல்லாம் தெரிஞ்சவர் யாரு?
ராஜகுரு தத்தாச்சாரியர்.
அம்மா, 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 நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு முறை பொய்யே சொல்லாத ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா அம்மா?
பச்சை மிளகா மிளகா அதுல என்ன இருக்கு? சந்த் சந்த் சந்திரா, என்ன ஒண்ணுமே புரியலையே.
ஹரிச்சந்திரனா? மகாராஜா ஹரிச்சந்திரர் தானே?
ஆனா அவர் எப்பயோ செத்து போயிட்டாரு. நீ எங்க போற? சொர்க்கத்துக்கு போய் அவரை கூட்டிட்டு வர போறியா?
மகாராஜாவுடைய ஆணை இது. விஜயநகரத்திலேயே ரொம்ப நேர்மையான ஒருத்தரை நான் தேடி கண்டுபிடிக்கணும். அவரை தேட தான் போறேன்.
யார் எனக்கா? அடடா, இது என்ன கனவா இல்ல நனவான்னு தெரியலையே.
ராஜ்குரு தத்தாச்சாரியார் அவர்களே.
யாருப்பா அது என்ன கூப்பிட்டது? இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
எனக்கு தெரிஞ்சு அவன் எதையோ ஒரு கயிறை வச்சுக்கிட்டு
எதையோ கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது குருவே.
டே முட்டாளுங்களா, அது எனக்கு தெரியுது. யார் இவன், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அப்புறம் எல்லாரும் ஏன் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க? இவன் யாரா இருப்பான்?
ராஜ்குரு தத்தாச்சாரியார் அவர்களே.
ஆமா, நான் தான் ராஜகுரு தத்தாச்சாரியர்.
அதான்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, சரி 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 சரி. முல்லா நசுருதீன் அவர்களோட கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்காரு உங்களோட முல்லா நசுருதீன் அவர்கள்?
யாரு முல்லா நசுருதீன்?
உங்களுக்கு முல்லா நசுருதீன் அவர்களை தெரியாதா என்ன?
அவரை பத்தி நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ராஜகுரு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச வந்தேன்.
சொல்லுங்க.
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா?
ஆட்சேபனையா? ஏதோ வில்லங்கமா கேட்க போறான்னு நினைக்கிறேன். இல்ல, எனக்கு ஆட்சேபனை இருக்கு.
நான் என்ன கேட்க வந்தேன்னா, அங்க உள்ள போய் பேசலாமான்னு தான் கேட்க வந்தேன்.
ஆ, கண்டிப்பா நாம பேசலாம். வாங்க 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 வாங்க, உள்ள வாங்க. ஆ, வருண்மாலா, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா, விருந்தாளி வந்திருக்காரு பாரு. உக்காருங்க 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 உக்காருங்க. என்ன இப்படி பாக்குறீங்க?
அட, உங்க ரெண்டு கண்ணுலயும் எனக்கு பயம் தெரியுது.
பயமா? எதை பத்தி பயம்?
தோத்துருவோங்கிற பயம், தோத்து எங்க அவமானப்பட்டுருவோம்ன்ற பயம். அந்த பயம் மட்டும் தான் எனக்கு தெரியுது. நிறைய பயம் தெரியுது, பயம் மட்டும் தான் தெரியுது.
தனி, அந்த ஆளோட சூழ்ச்சியை விட பயம் தான் தெரிஞ்சிருக்கு.
அந்த ஆளு கண்ணுல மட்டும் இல்ல, உடம்பு பூரா சூழ்ச்சி தரடா இருக்கு. ஆனா அது தெரியவே இல்ல.
நான் உங்களை எல்லா பயத்திலயும் இருந்து விடுவிக்க வந்திருக்கேன். சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கலனா தூங்குங்க.
ஆ, நீங்க சொல்றதும் சரிதான். நான் எதுக்காக போய் தூங்கணும்? எனக்கு எது சந்தோஷம் தரும்னு எனக்கே தெரியாது. அப்புறமா அதை நான் எங்க போய் தேடுவேன்?
ஐயா, இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆமா, கொஞ்சம் தண்ணி குடிங்க.
அந்த தண்ணி அப்படியே குளிர்ச்சியா இருந்தது. குறி பார்த்து அடிச்சிட்டேன்.
சுவாமி, இங்க என்ன நடக்குது?
எனக்கு அது என்னன்னு தெரிஞ்ச உடனே நான் உங்ககிட்ட சொல்றேன். நீ இப்ப கிளம்பு. குறி பார்த்து அடிப்பானா, குறி பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு. போ போ. பகல்லையே கனவு கண்டுகிட்டு இருக்கீங்களா? ஐயா இங்க பாருங்க. யாருங்க நீங்க?
என்னோட பேரா ஷேக் சில்லி.
ஷேக் சில்லியா? ஷேக் சில்லி. சரி, ஏதோ ஒண்ணு இருக்கட்டும். ஆனா உங்களை சுத்தி என் வீட்டுக்கு வெளியே எதுக்காக அவ்வளோ பேர் நின்னுகிட்டு இருந்தாங்க? அது எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க தான் வந்திருக்கேன்.
சரி, அப்ப கொடுத்துட்டு போங்க.
நான் கொடுக்க போறது ஆனந்தம். அப்புறம் நீங்க ஆனந்தமா இருப்பீங்க.
ஆனா என்னோட ஆனந்தம் எல்லாம் பண்டிதர் ராமகிருஷ்ணனோட தோல்வியில தான் இருக்கு.
அதேதான் தத்தாச்சாரியார் அவர்களே, உங்களோட சந்தோஷமும் என்னோட சந்தோஷமும் ஒண்ணுதான்.
எப்படி?
பண்டிதர் ராமகிருஷ்ணரோட தோல்விதான் அது.
ஆ,
ஆனந்தமா இருக்க போது. ஆனந்தமோ ஆனந்தம். கொஞ்சம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க.
கண்ணை மூடி எதுக்கு யோசிக்கணும்?
அட கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா இன்னும் நல்ல ஆனந்தமா இருக்கும்.
அப்படியா? கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா ஆனந்தம் வரும்னா கண்ணை மூடிட வேண்டியதுதான்.
இப்ப யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, ராமகிருஷ்ணா எப்படி தோக்க போறான்னு.
ஆமா, பண்டித ராமகிருஷ்ணன் பயங்கரமா தோத்துட்டான். பண்டித ராமகிருஷ்ணன் பயங்கரமா தோத்துட்டான். நான் தான் பண்டித ராமகிருஷ்ணனை பயங்கரமா தோக்கடிச்சிட்டேன்.
அந்த சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடுறதுக்கு நீங்க உடனே ஒரு விருந்து அறிவிக்கணும். அங்க அவன் போயிட்டு இருக்கான் பாருங்க, அங்க பாருங்க.
எங்க போயிட்டு இருக்கான் அவன்? எங்கேயும் போகலையே.
அட என்னங்க நீங்க, கண்ணை மூடிக்கிட்டு பாருங்க. இப்ப அங்க பாருங்க, போறா பாருங்க, இந்த நாட்டை விட்டே போய்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஷேக் சில்லி அவர்களே, அவன் எங்க போய்கிட்டு இருக்கான்? அவன் எங்கேயும் போகலையே. உண்மையை சொல்லணும்னா அந்த பண்டிதர் ராமகிருஷ்ண விஜயநகரத்தை விட்டு வெளியே போற மாதிரி பகல்லையே என்ன கனவு காண சொல்றீங்க.
ராஜகுரு தத்தாச்சாரியார் அவர்களே, சில உண்மைங்க கனவுல மட்டும்தான் உண்மையா இருக்கும். ஆ, நீங்க ஏன் உங்க சந்தோஷத்தை கெடுத்துக்கணும்? கண்ணை நல்லா மூடிக்கிட்டு அவன் போன மாதிரி நினைச்சுக்கங்க.
ஷேக் சில்லி அவர்களே, ஷேக் சில்லி அவர்களே, எனக்கு இப்போ ஒன்னும் கனவெல்லாம் காண வேணாம். நீங்க தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க.
தத்தாச்சாரியார் அவர்களே, நீங்க வேணா பாருங்க, நான் இங்க வந்தது நினைச்சு நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
நான் அப்படி சந்தோஷப்படுற மாதிரி நீங்க கண்ணை மூடி கனவு கண்டு சந்தோஷப்படுங்க. இந்த இதை எடுத்துக்கங்க. இதை எடுத்துக்கிட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, கிளம்புங்க.
அட கடவுளே, சரியான பைத்தியக்காரனா இருக்கான்.
நில்லுங்க ஐயா.
வணக்கம் கோத்வால் அவர்களே.
சூரியசேன், பந்துராவ், நேத்து ராத்திரி நீங்க எங்க போனீங்க? நேத்து ராத்திரி நீங்க வராததுனால நான் கண்ணு முழிச்சு காவல் காத்துட்டு இருந்தேன்.
கோத்வால் அவர்களே, நேத்து நாங்க இந்த அற்புதமான மனுஷன் கூட தான் இருந்தோம். இவரோட பேரு ஷேக் சில்லி. அப்புறம் இவரு ஆக்ரால இருந்து வந்திருக்காரு.
நம்ம வலியெல்லாம் போக்கி சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. இவர் ஒரு மிகப்பெரிய மகான்.
அப்படியா?
ஆ, எனக்கு நல்லா தெரியும் உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு. பொண்டாட்டியோட தொல்லை, பசங்களோட தொல்லை, நீங்க பாக்குற இந்த வேலையோட தொல்லை, இவ்வளவு ஏன் உங்க கையில இருக்க அந்த வாள் கூட சரியில்லைதான்.
ஆமா, நான் கஷ்டத்துல தான் இருக்கேன். என் கஷ்டத்துல யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
அட என்னப்பா, கவலைப்படாதீங்க. அப்படியே உங்க கண்ணை மட்டும் மூடிக்கோங்க.
கண்ணை தானே மூடணும்.
இப்ப நினைச்சு பாருங்க.
நினைச்சு பாக்குறேன்.
நல்லா நினைங்க. உங்க பொண்டாட்டி நீங்க வீட்டுக்கு போனதும் காலை பிடிச்சு அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கா. உங்க குழந்தைங்க நீங்க சொல்ற பேச்ச மீறாம நடந்துக்கிறாங்க.
அப்பா, அமைதியோ அமைதி.
நினைச்சு பார்க்க ஆனந்தமா இருக்குல்ல?
பேரானந்தமா இருக்கு.
ஆனந்தம், பேரானந்தம்.
ஆஹா, அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்ணை மூடிட்டு நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கவே சந்தோஷமா இருக்குல்ல?
என்ன கோத்துவால்?
இதத்தான் நான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன்.
இங்க பாருங்க கோத்துவால்.
வணக்கம் மந்திரியாரு.
இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இங்க நடு ரோட்ல பகல் கனவு காண்றீங்களா?
ஆமா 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 மந்திரியாரே.
நீங்க கூட கனவு காணலாமே. கனவு காணதான் இங்க எந்த தடையும் இல்லல்ல. என்ன சொல்றீங்க கோத்வால் அவர்களே?
ஆமா
ஆமா, நீங்க யாரு?
மந்திரியாரே, இவர இவர ஷேக் சில்லின்னு சொல்லுவாங்க. ஆக்ரால இருந்து வந்திருக்காரு. இவ்வளவு நாளா என்னென்ன சந்தோஷம்லாம் வேணும்னு நினைச்சனோ அந்த சந்தோஷம்லாம் இன்னைக்கு இவரால எனக்கு கிடைச்சது. அதை நினைச்சு பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. <laughs> அமைதியான ஒரு வீடு. என் பொண்டாட்டி அப்படியே காலை அமுக்கி விட்டுட்டு.
அட கோத்வால், என்ன முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கீங்க நீங்க. உங்களோட வேலையை மறந்து போய் என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் கனவுல இருந்து வெளியே வாங்க. இந்த மாதிரி பகல் கனவு காண்றதை நிறுத்துங்க.
ம், சரி சரி சரி.
அவர் கிடக்குறாரு, நீங்க கண்ண மூடுங்க. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இதுதான் உண்மையான சந்தோஷமே. சந்தோஷமா இருங்க. வணக்கம்மா. என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணுமா?
என்ன கேள்வி இது?
அதுதான் ஆனந்தமா இருக்கணுமான்னு கேக்குறேன். உங்களுக்கு ஆனந்தமா இருக்கணுமா?
வணக்கம் அம்மா. இவரோட பேரு ஷேக் சில்லி. அவரு ஆக்ரால இருந்து வராரு.
அப்ப நீதான் ஷேக் சில்லியா?
ஆமாண்டா தம்பி, நான் தான் அந்த ஷேக் சில்லி. நான் உங்க எல்லாருக்கும் ஆனந்தத்தை பரப்பதான் இங்க வந்திருக்கேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம்.
சரிம்மா, நீங்களும் பண்ணுங்க. இப்ப உங்க கண்களை மூடிக்கிட்டு நல்லா ஆனந்தமா இருங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அவங்க எப்ப சொன்னாங்க?
அட அவங்க மௌன விரதத்துல இருக்காங்க. அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அது நான் சொல்லுவேன். அம்மா கேக்குறாங்க, கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா எப்படி ஆனந்தம் கிடைக்கும்?
அட நான் தான் இங்க இருக்கல. உங்க எல்லாருக்கும் கண்ணை மூடிக்கிட்டே ஆனந்தமா இருக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால நீங்க முதல்ல அந்த தடிய என்கிட்ட கொடுத்தாகணும். ஏன்னா தடி வச்சிருக்கவங்க கிட்ட ஆனந்தம் அவ்வளவு சீக்கிரமா வராது. உங்களை பார்த்தா தடி தேவைப்படுற மாதிரியே தெரியல. நீங்க ஒரு ஆளே போதும் ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு. ஆமா, கொடுங்க அந்த தடிய முதல்ல என்கிட்ட கொடுங்க. ஏய் மருமோலா, அந்த அல்லாவோட ஆசீர்வாதத்துல நீங்களே ஒரு நாள் அந்த தடியை என்கிட்ட கண்டிப்பா கொடுப்பீங்க. ஏன்னா நீங்க ஆனந்தத்தோட பாதையில நடக்க தடியே தேவைப்படாது. சரி சரி, நான் இப்ப கிளம்புறேன். வாங்க, நாம வேற எங்கேயாவது போய் மகிழ்ச்சியா இருப்போம். போலாம் போலாம் போலாம்.
பைத்தியக்காரா, ஆனந்தத்தை தர போறானா?
இல்லம்மா, எனக்கு பசிக்கல. நீங்க சாப்பிடுங்க.
அம்மா, லாமா ஷால்தா இல்லாததுனால வருத்தப்படுறான்.
வாங்க ஐயா வாங்க, இதை எடுத்துக்கோங்க. கொடுங்க கொடுங்க, அந்த காசை கொடுங்க. ஆஹா, காலையிலேயே எல்லா காய்கறியும் வேகமா வித்துடுச்சு. ஆஹா
கடைக்காரரே,
ஆஹா.
ஐயா உங்களதான்.
ஓஹோ, பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, என்னாச்சு? என்னோட கனவை எதுக்காக நீங்க கலைச்சீங்க?
இப்படி பகல்லையே கனவு கண்டுகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ஒரு காய்கறியை கூட நீங்க விற்க முடியாதுங்க.
ஐயோ பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த யதார்த்தத்தை சந்திக்க வேணாம்னு தான் கனவுல இருக்கேன். அட கனவுல நான் எல்லா காய்கறியும் உடனே வித்துட்டு லாபத்தையும் சம்பாரிச்சேன். ஆனா நீங்க என்னன்னா இப்ப எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க.
என்னங்க நீ
வாங்க வாங்கிட்டு போங்க. எவ்வளவு வேணும்? நாலு கிலோவா? கண்டிப்பா. ஆஹா, வாங்க வாங்க.
சிவ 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 சிவா.
ராமா, இது அந்த ஷேக் சில்லியோட வேலைதான். எனக்கு பயமா இருக்கு. இந்த ஷேக் சில்லி நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரையும் இப்படி பகல் கனவு காண்றதுக்கு அடிமையாக்க போறான்.
நல்ல வார்த்தை பேசு பந்து, நல்ல வார்த்தை பேசு.